கவலை இல்லாமல் வாழ்வதற்கு புத்தரின் கதை. ஒரு ஊரில் விவசாயி ஒருவர் புத்தரிடம் சென்று, குருவே, நான் அதிகமாக கவலைப்படுகிறேன். கவலைப்படுவதை நிறுத்துவதற்கு வழி தெரியவில்லை. மழை இல்லாததால் என் பயிர்கள் அனைத்தும் காய்ந்து போகின்றன என்று நான் நீண்ட காலமாகவே கவலைப்படுகிறேன். மழை பெய்யுமா பெய்யாதா என்ற கவலை தினமும் என்னை வாட்டுகிறது. மழை பெய்யவில்லை என்றால் என் பயிர் முழுவதும் நாசமாகிவிடும். இதை நினைத்து எனக்கு தூக்கமில்லை. நான் கவலைப்படாமல் இருப்பதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று விவசாயி புத்தரிடம் பணிவாக வேண்டிக் கொண்டார். இதை கேட்ட கௌதம புத்தர் சிரித்த முகத்தோடு, மழைக்கும் உன் கவலைகளுக்கும் என்ன சம்பந்தம் என்றார். நீ எவ்வளவு கவலைப்பட்டாலும் சரி, நீ எவ்வளவு யோசித்தாலும் சரி, உன் கவலை அல்லது சிந்தனையினால் மழை பெய்யுமா என்று கேட்டார். அதற்கு விவசாயி இல்லை என்று பதில் கூறினார். பின்பு ஏன் அதை பற்றி தேவையில்லாமல் கவலைப்படுகிறீர்கள் என்றார் புத்தர். புத்தர் மேலும் கூறுகையில், கவலை என்பது ஆசையுடன் தொடர்புடையது. உங்களுக்கு ஒரு ஆசை இருந்தும் அது நிறைவேறவில்லை என்றால் நீங்கள் கவலைப்படத் தொடங்குவீர்கள். ஆசை குறையும் போது கவலை, பதட்டம் தானாக குறைந்துவிடும். எனவே உங்கள் ஆசையை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள் என்றார் புத்தர். மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசை குறையும் இடங்களில் துன்பங்கள் குறைவதை காணலாம். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் வேரூன்றி காணப்படுகின்றன. மனிதன் அந்த துன்பத்தை மட்டுமே பார்த்து கவலைப்படுகிறான். ஆனால் துன்பத்தோடு சேர்ந்து பயணம் செய்கிற ஆசையை குறைத்து கொள்வதற்கு அவன் விரும்புவதில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதாவது துன்பத்தில் இருப்பதாக உணர்ந்தால் ஆசையை அளவோடும் அதை உங்கள் கட்டுப்பாடோடும் வைத்துக் கொள்வதற்கு விரும்புங்கள். அப்போது இந்த உலகில் நிம்மதியாகவும் கவலை இல்லாமலும் நீங்கள் வாழ முடியும். கவலை இல்லாமல் வாழ்வதற்கு ஆசையை உங்கள் ஆற்றலுக்கு தகுந்தாற்போல் பூர்த்தி செய்யுங்கள்.